ஹாய் ஹலோ வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு வெனஸ்டேங்க. நான் வந்து 5 டாட்ஸில் தான் கோலம் போட்டிருக்கேன். சந்து புள்ளி 3 முடிய. ஆக்சுவலி நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து 5 டாட்ஸில் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 சைட்ஸும் நான் வந்து புள்ளியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பேன். அதாவது ஃபஸ்ட்டு 2 டாட்ஸு, அதுக்கப்புறம் 1 டாட்டுன்னு சொல்லி 6 சைட்ஸும் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பேன். புள்ளி வச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அது பார்க்குறதுக்கு ஸ்டார் மாதிரியே இருக்கும். என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எல்லோ அண்ட் ரெட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து செம்ம காம்போங்க. இந்த 2 கலர்ஸ் யூஸ் பண்ணுற கோலம் எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கோலம். எண்ட் ஆஃப் the வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த கதையை கேட்க நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்கன்னு தெரியும். எனக்கு உங்களோட ஷேர் பண்ணால் எனக்கும் ஆர்வமாக இருக்குங்க. நான் எங்கே ஸ்டாப் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, அந்த பெண்மணி வந்து ஒரு 4 குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு அவங்க கொலம்பியா நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. போகிற பாதை வந்து சேஃப்டியாக இருக்காதுன்னு சொல்லிட்டு ரோட் பாதையில் போகாமல் அவங்க வந்து ஏர் டாக்ஸி எடுத்துக்கிறாங்க. அதாவது வாடகைக்கு ஏரோப்ளைனை புக் பண்ணிக்கிறாங்க. ஏரோப்ளைனில் பைலட்டு ஒரு கோ பைலட் இருக்காங்க. மொத்தம் 7 பேர் அதில் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. நான் முன்னவே இந்த அமேசான் காட்டை பற்றி கதையோட தொடக்கத்திலே நான் சொல்லியிருப்பேன். அமேசான் பற்றி சில குறிப்புகள் சொல்லியிருப்பேன். அது வந்து இந்த கதைக்கு சில விஷயங்கள் வந்து தொடர்புள்ளதாக இருக்கும். ஸோ தொடர்ந்து கேட்டுகிட்டே வாங்க. அந்த குட்டி ஏர் டாக்ஸியில் அவங்க ட்ராவல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. நடு வழியில் என்ன ஆகுது அப்படின்னா, இன்ஜின் வந்து ஃபெயில் ஆகுது. ஏரோப்ளைன் வந்து பிளாஸ்ட் ஆகி சுக்கு நூறாக உடஞ்சி அந்த அமேசான் காட்டுக்குள்ளே விழுந்துடுறாங்க. ஸ்பாட்லேயே அந்த பைலட்டும் கோ பைலட்டும் இறந்து போகிறாங்க. ஆனால் அந்த பெண்மணிக்கு பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் காயங்கள், இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பாகங்கள் எல்லாமே செயல் இழந்து அவங்களால கொஞ்சம் கூட நகர கூட முடியலை. ஆனால் காட்ஸ் கிரேஸ் அந்த குழந்தைங்களுக்கு ஒன்றுமே ஆகலை. அந்த பெண்மணி 4 குழந்தைங்களும் கூப்பிடுறாங்க, இந்த நிலையில் என்னால் உயிர் வாழவே முடியாது, நான் எப்படியும் இறந்து போயிடுவேன். ஆனால் நீங்கள் 4 பேரும் எப்படியாவது உயிர் பழைச்சு இந்த காட்டை விட்டு வெளியே போயிடுங்க. ஏன்னா இந்த காடு ரொம்ப பயங்கரமான காடு, இந்த விஷ விலங்குகள்லாம் இருக்குது. அதனால் உங்களால் உயிர் பிழைக்கவே முடியாது இந்த காட்டில் இருந்தீங்க அப்படின்னா. அதனால் எப்படியாவது காட்டிலேருந்து தப்பிச்சு வெளியே போயிடுங்க அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் எல்லாமே சொல்லித்தராங்க அந்த 4 குழந்தைங்களுக்கும். எப்படி போகணும், எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லித்தராங்க. முக்கியமாக அந்த மூத்த பிள்ளைய கூப்பிட்டு ஒரு பொறுப்பை வர தராங்க. உன்னையும் பாதுகாத்து மற்ற குழந்தைங்களையும் பாதுகாத்து எப்படியாவது இந்த காட்டை விட்டு வெளியே போயிடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. 3 நாளில் அந்த பெண்மணி இறந்து போகிறாங்க. இப்போ ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், குழந்தையோட மனநிலையில இருந்து, அதாவது பிளெயின் வந்து சுக்கு நூறாக உடஞ்ச அந்த அதிர்ச்சியே இன்னும் அந்த குட்டி மனசில் இன்னும் மாறாமல் இருந்திருக்கும். அடுத்தது இன்னொரு அதிர்ச்சி வேற, தாயோட இறப்பு.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் கூட்டமே இல்லாத ஒரு இடம், இருட்டான காடு, விலங்குகள் சத்தம், எங்கே பார்த்தாலும் விலங்குகளோட சத்தம். இந்த நிலையில் அந்த 4 குழந்தைகளும் காட்டை விட்டு எப்படி போவாங்க அப்படின்றது தான் ஒரு பெரிய சவாலான விஷயம். ஸோ இதுதான் அந்த குழந்தையோட மனநிலைமை. அந்த 4 குழந்தைகளுமே இந்த காட்டை விட்டு போயிருப்பாங்களோ போயிருக்க மாட்டாங்களோ அப்படின்றது தான் கேள்விக்குறி. நாளைக்கு இந்த கதையோட தொடர்ச்சியை இன்னொரு கோலத்தில் கேளுங்க. கோலமும் கதையும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.